வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். 80% அதிகமானவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த ஒரு மிக மிக முக்கியமான செய்தி, இந்த எலக்ட்ரோல் பாண்ட் அது சம்பந்தமாக எஸ்பிஐ வங்கி கொடுக்கணும்னு சொல்லி இன்னும் எஸ்பிஐ வங்கி டைம் கேட்டு ஒரு மனு போட்டாங்க உச்சநீதிமன்றத்தில். இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் வந்து இதற்கெதிராக ஒரு ஃபைல் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இதை சந்திரசூட் வந்து ஏற்றுக்கிட்டாரா? இது எப்போ வரப்போகுது? இதனால் எஸ்பிஐக்கு வரக்கூடிய சிக்கல் என்ன? பிரசாந்த் பூஷன் யாருக்காக இந்த மனு போட்டார்? இன்றைக்கி நேரடியாக காலையில் வந்து மனு போட்டிருக்காரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மனு போட்டிருக்காரு. அப்போ அங்கே பேசப்பட்ட விஷயங்கள் என்ன? அந்த மனு போட்டுட்டு வந்து அவர் என்ன சொல்கிறாரு? இதனால் பிஜேபிக்கு என்ன தலைவலி வரப்போகுது? இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், இது வெளியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? இன்னொரு பக்கம் எஸ்பிஐ வங்கியுடைய தலைவரை அண்மையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் சந்தித்து பேசுகிறாரு, அதனுடைய முக்கியத்துவம் என்ன? இவ்வளோ நாள் நீங்கள் பேசுகிறது வேற, இப்போ போய் பேசுகிறது வேற. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஸ்பிஐ வங்கி பதில் சொன்ன விதம் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை திருப்திப்படுத்துமா? ஏற்கனவே இடி மிஸ்ராவுக்கு வந்து பதவி நீட்டிப்பு பண்ணிட்டு மறுபடியும் இதே மாதிரி டைம் கேட்டு மறுபடியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மே மாதம் அவங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ஆளை போடணுன்னாங்க, மிஸ்ராவை தூக்கணும். கடைசியாக மே என்றைக்கு முடியுதோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நான் இன்னொரு 8 மாதம் டைம் கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை 2 மாதத்தில் முடிக்கணும்னு சொல்லி 2 மாதத்தில் வேறு ஆளை போட்டாங்க. அப்போ எஸ்பிஐயுடைய நோக்கம் வந்து ஜூன் வரைக்கும் டைம் கேட்போம், கண்டிப்பாக மே இறுதி வரைக்கும் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே எலெக்ஷன் முடிச்சிடலாம். இது யார் சொல்லி இவங்க பண்ணுறாங்க? இதனால் எஸ்பிஐ தலைவருக்கு வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், இன்னைக்கு ஏடிஆர் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணிட்டார். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கும்போது அது பெரிய விஷயமாயிரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் சந்திரசூட் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரியல. இதற்கு முன்பு இந்த மாதிரி வழக்கில் எந்த மாதிரியான முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்திய அரசியலை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இது. இதை அநேகமாக யாரும் இப்போ பேசலைன்னு நினைக்கிறோம், நம்ம தான் ஃபஸ்ட்டு பேசுகிறோம்னு நினைக்கிறோம். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் இன்றைக்கி நடந்த விஷயம். இந்த எலக்ட்ரோல் பாண்ட் அப்படிங்கும்போது தேர்தல் பத்திரத்தில் பெருமளவு முறைகேடு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மொத்தமாக வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக 2800 கோடி வந்து பிஜேபிக்கு கிடைக்குது, காங்கிரஸுக்கு 250 கோடி கிடைக்குது. இந்தியாவில் உள்ள எல்லா கட்சியை கூட்டினாலும் வரக்கூடிய தொகையை விட 30 மடங்கு பிஜேபிக்கு கிடைச்சிருக்கு. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஆட்சியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டி கொடுக்குறாங்களா? இதை ஏன் வந்து தேர்தல் அந்த ஃபண்டு வந்து யார்கிட்டருந்து வருது அப்படின்னு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை இப்போ வந்த மோடி அரசு ஏன் மாற்றணும்? எல்லாத்துலேயும் ஒளிவு மறைவு இல்லாமல் பண்ணக்கூடிய முதல்ல இருந்தவங்களாம் பண்ணி வச்சதை ஏன் மாற்றுறாரு? ஒன்று வேணாம், அத்வானி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு. என்ன சொன்னார்? தேர்தல் ஆணையம் இண்டிபெண்ட் அமைப்பு, தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினரில் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது பிஜேபி அப்போ நாங்கள் இருக்கணும், இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும். ஆனால் பிஜேபியில் மோடி அரசு சீஃப் ஜஸ்டிஸை தூக்கிட்டீங்க. அப்போ உங்கள் அமைச்சர் ஒருத்தர் இருக்கணும். அப்போ நீங்கள் சொல்கிறவர் தான் தேர்தல் ஆணையர், நீங்கள் சொல்கிறவர் தான் தேர்தல் ஆணையர். இப்போ கூட அண்மையில் கொல்கத்தாவில் வந்து ஒரு நீதியரசர் ரிசைன் பண்ணிட்டு உடனே பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாரு. ஏற்கனவே தெரியும், ஐஏஎஸ் அதிகாரிகள் உடனே ரிசைன் பண்ணுறாங்க, உடனே பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாங்க, உடனே அவருக்கு வந்து தேர்தல் ஆணையர் பொறுப்பு கொடுக்குறீங்க. உச்சநீதிமன்றம் வேறு கண்டித்தது. ஏற்கனவே நிறையா தெரியும், கேபி சிங்கிலிருந்து நிறைய பேருக்கு நீங்கள் பொறுப்பு மத்திய அமைச்சராக்கி வச்சுருக்கீங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதியரசர் முதல் நாள் வரைக்கும் வழக்கை கையாண்டுட்டு இருக்காரு. அடுத்த நாளே அவர் பிஜேபியில் சேர்ந்தா இதற்கு முன்பு அவர் கொடுத்த தீர்ப்புகள் வந்து நிறையா யோசிக்க வைக்கும் அப்படின்னு வெளியில் பார்க்குறாங்களே. இது வந்து கண்ணியத்துக்குரிய நீதியரசர்கள் பல பேர் இருக்காங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் சந்திரசூட் அவர்கள் வழங்குற தீர்ப்பெல்லாம் இன்னைக்கு சாதாரண மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சில பேர் பண்ணுவது நீதித்துறையே கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற ஆகாதா அப்படின்லாம் பெரிய புலம்பல் நாட்டில் இருக்கும்போது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த எலக்ட்ரோல் பாண்டு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பிஜேபி இவ்வளவு பதறுவது ஏன்? இந்த பிஜேபி பதறதுக்கு மிக மிக முக்கிய காரணம் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு முதல்ல தெரியும், சப்போஸ் வந்து எஸ்பிஐயை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் கொடுக்க சொல்லிட்டா என்ன பண்ணலாங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை முடக்குனாங்க. காங்கிரஸ் அக்கௌண்ட்டை முடக்கிட்டு 2 மணி நேரத்தில் மறுபடியும் ரிலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக பல கோடி, அதாவது வந்து அவங்க ஃபைல் பண்ணுறது லேட்டாக ஃபைல் பண்ணிட்டாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. இந்த ரஜினி படத்தில் சொல்லுவார்ல, அப்படி பேப்பரை திருப்பிட்டு கையெழுத்து என்ன இங்கே இருக்குது, மேலே போடணுமே, ரிஜெக்டட் மாதிரி, அந்த மாதிரி தான். இப்போ பிரசாந்த் பூஷன் வந்து இன்னைக்கு போட்ட கேஸ் வந்து மிக மிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, சந்திரசூட் அவர்கள் தரப்பில் அவர்கிட்ட தான் முறையிடுறாரு. இந்த மாதிரி எலக்ட்ரோல் பாண்டு சம்பந்தமாக நீங்கள் ஒரு உத்தரவு போட்டீங்க, உங்கள் உத்தரவை மீறி இன்றைக்கி வந்து அதாவது என்னென்னா 3 மாதம் கழித்து டைம் கேட்குறாங்க. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, நீதிமன்ற அவமதிப்பு இதில் வருது. ஏன்னா பிரசாந்த் பூஷன் தெரியும், அவங்க அப்பாலாம் வழக்கறிஞர், மிகப்பெரிய குடும்பம், இந்த மாதிரி பொதுநல வழக்குகள் போட்டே ஃபேமஸ் ஆனவர். நிறைய வழக்குகளில் வந்து அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வாதாடி இருக்கார். அவருடைய வாதத்திறமையை நம்ம சொல்லவே வேணாம். அவரே உள்ளே வராருன்னா மறுபடியும் சொல்கிறோம், இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் the lawyers அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே இன்றைக்கி வந்து கபில் சிபல் இவங்கெல்லாம் வழக்காடினாங்கன்னா உங்களுக்கு அதாவது என்னென்னா அங்கே இருக்க நீதியரசரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பாயிண்ட் வைக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வழக்காடக்கூடியவர்கள். அப்போ பிரசாந்த் பூஷன் உள்ளே வராருங்கும் போதே எவ்வளவு வெயிட்டாக வருவாருங்கிறது தெரியும். அதான் நீங்கள் சொல்கிறாங்க. உடனே சந்திரசூட் எடுத்துக்கிட்டார். 11ஆம் தேதி, 11ஆம் தேதி இன்னும் ஒரு 3-4 நாளில் வந்துடும். எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் நடந்தது என்ன, என்ன இப்போ பிரச்சனை வருதுன்னா, எஸ்பிஐ டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட வங்கி நீங்கள் விளம்பரப்படுத்திட்டீங்க. எல்லாமே டிஜிட்டல் மயம் டிஜிட்டல் மயம்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐ வங்கியில் இந்த டிஜிட்டல் மயமாக்கிறதுக்கு இவர்கள் செலவு பண்ண தொகை அது வேறு பெரிய லிஸ்ட் வருது இப்போ. ஏன்னா இன்றைக்கி என்னென்னா 2G ஊழல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க இன்றைக்கி 4G 5G வந்துட்டாங்க. ஆனால் 4Gயையே BSNL கொடுக்கல, தனியார் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனான BSNLக்கு ஏன் கொடுக்கல? நீங்கள் தானே சொல்கிறீங்க பொதுத்துறை நிறுவனங்கள் வளர வேண்டும், மோடி ஆட்சியில் வளர்ந்துருச்சுன்னு. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை வருது. அதே போல் இந்த SBI digital மயம் ஆச்சா இல்லையா? இதில் எப்படி மாற்றுறாங்க எஸ்பிஐனா, ஏற்கனவே அந்த எஸ்பிஐ யோகோ கீகோன்லாம் போட்டிருக்காங்க. அதாவது எல்லாமே வந்து இனிமேல் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, பேங்க்கே வர வேணாம், அக்கௌண்ட் எல்லாமே போகும், உடனே உடனே மெசேஜ் வரும், நான் பார்த்துட்ருக்கோம்ல, இதுக்கெல்லாம் சேவை கட்டணம்னு வாங்குறாங்க. இந்த டிஜிட்டல் மயமாக்கும் அப்படிங்கும்போது எல்லார் அக்கௌண்ட்லேயும் எவ்வளோ பணம் போகுது, எவ்வளோ பணம் வருது அப்படிங்கிறத மெசேஜ் அனுப்புகிறாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அந்த மெசேஜ் அனுப்புறதுல வந்து 1000, அந்த மெசேஜ் அனுப்புறதுக்கு தனி காசு, அந்த 1000 ரூபா அக்கௌண்ட்டு மெயின்டைன் பண்ணினா அதை பிடிச்சி அதில் ஒரு 16,000 கோடி. அப்போ எல்லாருடைய தகவல்களும் டிஜிட்டலுக்கு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லலை, எஸ்பிஐ ஏற்கனவே சொன்னது. இப்போ அந்த எஸ்பிஐ ஏற்கனவே சொன்ன தரவுகளின் அடிப்படையில் இப்போ பிரசாந்த் பூஷன் கேஸ் 11ஆம் தேதி வரும்போது எஸ்பிஐலேருந்து சொல்லுவாங்கல்ல, நீதியரசர் கேட்பார்ல, என்னங்க டிஜிட்டல் டிஜிட்டல் நீங்கள் ஒரு மாதம் ஆகி போச்சு, இன்னும் 3 மாதம் டைம் கேட்குறீங்களா, 3 மாதம் என்ன வேலை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், இந்தியா முழுக்க இப்போ காங்கிரஸ்காரங்க இங்கே போராட்டம், இந்தியா முழுக்க அது போராட்டம் பெருசாக போகுது. ஏற்கனவே இது சம்பந்தமாக ராகுல் காந்திலேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, எஸ்பிஐ பண்ணுறது அயோக்கியத்தனம், இவங்க பண்ணுறது ரொம்ப தவறு, யாரோ ஒருத்தரை காப்பாற்ற இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன, எஸ்பிஐ வங்கியிலேருந்து அந்த மெயில் ஐடியிலேருந்து யார் யாருக்கு மெயில் அனுப்புனாங்க எல்லா லிஸ்ட்டும் இருக்குது. இப்போ இந்த லிஸ்ட்டை குறைந்த காலத்தில் கொடுக்க சொல்லி இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னுச்சுன்னா இவர்கள் பாடு திண்டாட்டமாயிரும். இப்போ காங்கிரஸ் வந்து இந்த மேனிஃபெஸ்டோ முடிச்சுட்டு இந்த சம்மந்தமாக டீல் பண்ண போகிறாங்க, அவங்களும் இதில் சேர்க்கலாமா? என்னென்னா இதை வந்து யார் வேணாலும் கேட்கலாம். ஒரு பொதுநல என்ஜிஓ போட்டார், ஏடிஆர் போட்டார். இந்த ஏடிஆரில் 11ஆம் தேதி நடக்க போகிறது என்ன என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து அன்றைக்கி உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் கேட்பார், பாருங்க இந்த மாதிரி கேட்குறாங்க என்ஜிஓன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா ஒரு டிரான்ஸ்பரன்சி உள்ள நாடு, என்னென்னு தெரியணும். அப்போ பெருமளவுக்கான பணம் இதில் வந்திருக்குது, இது வெளிநாட்டிலேருந்து பணம் வந்தது, முறைகேடாக பணம் வந்தது, நாங்கள் சந்தேகம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து பணமோ யாருன்னே தெரியாத ஒருத்தர் பணம் அனுப்புகிறார். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மா கூட வெளிநாட்டிலேருந்து வந்த பரிசு பொருள்கள் அவங்க வச்சுக்கிட்டதா ஒரு கேஸு. அவங்க என்ன சொன்னாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க, யார் அனுப்புனாங்கன்னு தெரியலன்னாங்க. யார் அனுப்புனாங்கன்னு தெரியல போது எப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்கன்னு தானே கேட்டாங்க. அதே போல் இன்னைக்கு எலக்ட்ரோல் பாண்ட் அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலில் முக்கிய அம்சம். இப்போ பிரசாந்த் பூஷன் வெளியில் வந்து என்ன சொல்கிறாரு, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் ஒரு வேட்பாளர் 95 லட்சம் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுங்கிற ரூல்ஸ். அப்போ பிஜேபி வங்கி கணக்கில் இவ்வளோ பணம் இருக்குது, காங்கிரஸில் இவ்வளோ பணம் இருக்குது, அது எப்படி சரியான போட்டியாக இருக்க முடியும்? அந்த 2900 கோடி அப்படிங்கிறது முறையற்ற வழியில் வந்தது நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே லலித் மோடி வெளிநாட்டில் தப்பியிருக்கார். அவருக்கு ஆதரவாக வழக்கான சுஷ்மா சிவராஜுடைய பொண்ணு இவங்க டெல்லியில் முக்கியமான இடத்துல நிறுத்தியிருக்காங்க. அது பெரிய பிரச்சனையாச்சு. நம்ம தொடர்ந்து சொன்னோம். அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஆள் தோக்கக்கூடிய கான்டாக்டை பிஜேபி போடுதுன்னா காங்கிரஸ் ஏங்க இதை போடுறீங்கன்னு கேட்கக்கூடாது, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் தோக்க போகிறார், அவர் போட்டது நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஆம் ஆத்மி சுஷ்மா சிவராஜுடைய பொண்ணை ஏன் போட்டாங்கன்னு கேட்கும் போதே கொஞ்சம் யோசிக்கணும். முக்கியத்துவம் அவர் தேவையில்லாமல் கேட்கல, அவர் வேற ஒரு இஷ்யூவை கிளப்புறாருன்னு நல்லா புரியுது. பிஜேபி வித்ரா பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? பிஜேபி வித்ரா வாங்காது, இது பெரிய பிரச்சனையில் போய் முடியும்னு ஆம் ஆத்மிக்கு தெரியும். இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் தானே சொன்னீங்க தேச பாதுகாப்புன்னு, இன்றைக்கி என்ன நடந்தது? இப்போ லலித் மோடிக்கு ஆதரவாக பண்ண ஒருத்தர் இங்கே நிற்கிறாங்க. அப்போ லலித் மோடி இதுக்கு பணம் கொடுத்தாரா? இதெல்லாம் வேணும்ல. அதானி எவ்வளோ பணம் கொடுத்தாரு? சரி, அதானிக்கு சமீபத்தில் நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில், தமிழ்நாட்டில் கூட துறைமுகத்தெல்லாம் கொடுக்குறீங்க. இந்த துறைமுகம் என்னைக்கு நீங்கள் ஒப்பந்தம் கொடுத்தாங்களோ, கவர்மெண்ட் கொடுத்தாங்களோ, அதற்கு அடுத்து எத்தனை நாள் கழித்து பிஜேபிக்கு ஃபண்டு வந்திருக்கு. இந்த ஒப்பந்தம் வாங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒப்பந்தம் நடந்ததில்லை, அது நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் பணம் கொடுக்குறாரு, கரெக்டாக ஒப்பந்தம் ஆகுது. ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக அது ஒரு வாரத்துலேயே எப்படி பணம் கிடைக்குது? ஒன்று. ரெண்டாவது, குஜராத்தில் மின்சாரத்துறை, குஜராத்தில் மின்சாரத்துறையில் ஃபுல்லாக டெண்டர் எடுத்திருக்கிறது அதானி. ஆனால் அதானிக்கு பில்லே போடாமல் பணம் கொடுத்துருக்காங்க. பில்லே போடாமல் எப்படி பணம் கொடுத்தாங்க? ஒன்று. இன்னொன்று, ஒரு விஷயத்தை இப்போ வந்து கவர்மெண்ட்டில் ஒரு டெண்டர் விட்றாங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் காசு கொடுப்பீங்க. ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடியே எப்படி குஜராத் அரசாங்கம் பணம் கொடுத்தது? அப்போ இது என்ன, அது எப்படி குஜராத் மட்டும் பணம் கொடுக்குது? ஏன் குஜராத்துங்கிறனா இதே மாதிரி தான் குஜராத் அரசு தான் பில்கிஸ் பானுல வந்து தப்பான இதை உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்தது. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படி ஆயிருக்குது. ராகுல் காந்திக்கு வந்து தகுதி நீக்க எந்த நீதியரசர் கொடுத்தாரோ அவர் ஹைகோர்ட்டுக்கு நியமிச்சாங்க. அதுவும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சது, மறந்துடக்கூடாது. அதாவது வழக்கு வந்து பில்கிஸ் பானு வழக்கை பொறுத்த வரைக்கும் குஜராத் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, ஏன் அந்த நீதிபதிகள் இப்படி பண்ணுறாங்க உச்சநீதிமன்றமே கேட்டுச்சு. அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுச்சா இல்லையா? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில எஸ்பிஐ அழகாக மாட்டிக்கொண்டுடுது. இப்போ என்ன சிக்கல்னா, இந்த பொதுத்துறை நிறுவனங்களை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் இல்லை, இப்போ வந்து 11ஆம் தேதி வந்து பிரசாந்த் பூஷன் வரார். வந்து இந்த மாதிரிங்க டைம் கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு முடிவு தெரியும், ஏன் எலெக்ஷன் வருது, முடிவு தெரியாமல் எலெக்ஷன் வச்சா சரியான முடிவாக இருக்காது, நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டால் சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லுவார்? அப்போ ஒரு கால நிர்ணயம் பண்ணுவார். அந்த கால நிர்ணயம் பண்ணுறது மட்டுமல்லாமல் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அவர் கேட்பார்ல, என்னங்க 20 நாள் கொடுத்தேன் இப்போ வந்து சொல்கிற நீ அப்படின்னு ஏதாவது மெமோ கிமோ கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் சிக்கலாக போயிடும். இது பெரிய விவாதம். அதாவது ஏற்கனவே பிஜேபிக்கு நிறையா இதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, இதில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி அந்த இருக்கக்கூடிய அந்த தலைவர் அவர் ஒரு அரசாங்க அதிகாரி, அவர் எவ்வளோ நாள் பிஜேபி பாதுகாக்கும்? இங்கே அக்ஞித் திவாரி மேலே தான்.
சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் எல்லாம் ஏன் வேலை செய்கிறீங்கன்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சிக்கலாக வந்துடும். அதையும் தாண்டி உள்ள 2-3 பேர் நல்லவங்க இருப்பாங்கல்ல. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு அதிகாரி வந்து என்ன சொன்னார், ஜிஎஸ்டி அதிகாரி, இந்த மாதிரி வந்து வழக்கு போட்டதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னோன்னா சஸ்பெண்ட் பண்ணீங்க. அந்த மாதிரி யாராவது சொல்லிட்டா பதட்டம் அதுதான். ஏற்கனவே பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியம், இந்த ரெட்டி நிதிக்குழு தலைவர், அவர் என்ன சொல்கிறாரு, மாநிலங்களுக்கு நிறையா உரிமையை 42% கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மோடி சொல்கிறார், இல்லை 32 தான் கொடுப்பேன்னாரு. நாடாளுமன்றத்தில் மோடி வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நிதிக்குழுக்கும் எனக்கும் இது நடந்தது, மாநிலங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்கிறார். இவர் அப்படி சொல்லவே இல்லையே. அதை சுப்பிரமணியம் பொது வழியில் சொல்லிட்டார் யூடியூப்பில். உடனே அந்த யூடியூப் பக்கத்தை டெலீட் பண்ணீங்களா இல்லையா? இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள். என்னன்னா, நீங்கள் பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் வலிமையானவர்கள், ஆனால் உங்களை எதிர்த்து மோதுபவர்களும் வலிமையானவர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ என்னென்னா, துஷார் மேத்தா வருவார், அவர் தான் சொலிசிட்டர் ஜெனரல். ஆனால் அவரை விட பெரிய ஆள் இங்கே இவர் இருக்கார், நம்ம பிரசாந்த் பூஷன் இருக்கார், கபில் சிபல் இருக்காது. இப்படி பல பேர் வரும்போது கண்டிப்பாக அவர் திணறுவார். வரக்கூடிய 11ஆம் தேதி பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி இடிக்க உச்சநீதிமன்றம் காத்திருக்குது. ஒன்று, சப்போஸ் உச்சநீதிமன்றம் சரிங்க உங்களுக்கு டைம் ஆகுங்கிறீங்க, அப்போ தேர்தல் பத்திரம் மூலியமாக இதுவரை வந்த தொகையை ஃப்ரீஸ் பண்ணுங்கன்ட்டா என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? இதற்கு மேல் பத்திரங்கள் யாரும் தரக்கூடாதுன்னா என்ன பண்ணுவீங்க? எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் பிளான் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் போய், உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு கூட போயிட்டு இருக்காரு, ஜம்மு காஷ்மீர் போகிறார், நேற்று தெலுங்கானா, அதுக்கு முதல் தமிழ்நாடு, மறுபடியும் 22ஆம் தேதி தமிழ்நாடு வராரு. இந்தியா முழுக்க ஒரு ரவுண்டு வந்ததுக்கப்புறம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வாக்கில் நடத்தை முறைகள் அமுலுக்கு வரும். நடத்தை விதிகள் வந்துருச்சுன்னா மத்திய அரசு கண்ட்ரோலில் அதிகாரிகள் இருக்க மாட்டாங்க, நீ ஈடி கீடிலாம் மிரட்ட முடியாது. அப்போ கண்டிப்பாக உண்மை வரும். அதையும் தாண்டி சரி நீங்கள் கொடுக்கலனா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி வந்த அந்த பணம்லாம் இருக்குல்ல, அது தெரியாமல் நாங்கள் வெளியே எடுக்க விட முடியாது, ப்ளீஸ் பண்ணுங்கட்டா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் பிரசாந்த் பூஷன் சொல்கிற ஒரு விஷயம் ஒன்றும் இல்லைங்க, அது சமூக விரோதிகிட்டிருந்து வரலாம், அந்த பணம் எலெக்ஷனில் செலவாகுதா ஜனநாயகமே கேலி கூத்தாயிரும். அதனால் முடிவு சொல்லணும், முடிவு சொன்னால் செலவு பண்ணலாம், இல்லைன்னா ஃப்ரீஸ் பண்ணுங்க. அவங்களோட நோக்கம் அவ்வளோதான். நீங்கள் முடிவு கூட செலவு பண்ணலாம், ஃப்ரீஸ் பண்ணுங்கன்ட்டா முடிஞ்சு போச்சு. ஃப்ரீஸ் பண்ணுங்கன்னா எங்கேருந்து பணத்தை எடுப்பீங்க? ஒயிட்டில். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி பதறுவது தான் தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஏற்கனவே வந்து நம்ம சொன்னோம், யூபியில் அகிலேஷ் யாதவோட கூட்டணி போக விட மாட்டாங்க, நாங்கள் கூட்டணி போட்டு பக்காவாக போயிட்டுருக்குது. மகாராஷ்டிராவில் முறிஞ்சிரும்னாங்க, அங்கேயும் சூப்பராக முடியுது. தேஜஸ்வி யாதவ் பீகாரில் பிரச்சனை வரும்னாங்க, அங்கேயும் கரெக்டாக பண்ணிட்டாங்க. இதில் நம்ம பேர் என்னது, ஆம் ஆத்மி வச்சு டெல்லி ஒரு 4-5 ஸ்டேட்டில் பண்ணிட்டாங்க. இனிமேல் குஜராத்தில் பண்ணிட்டாங்க. நீங்கள் தமிழகத்தில் அநேகமாக முடிஞ்சிடும். டிடிபியோட, அதாவது நாயுடுவோட உங்களுக்கு இன்னும் கூட்டணி பங்கீடு ஆகலை, 6 சீட்டு கேட்குறீங்க, அது கொடுப்பாரா இல்லையான்னு தெரியல, கொடுத்துருவாரு. ஆனால் அங்கே ஜெயிக்கிறது தான் கஷ்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த எஸ்பிஐ வங்கி மூலமாக பெரிய இடியை இறக்க உச்சநீதிமன்றம் தயாராகிவிட்டது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது பதப்பதப்பில் பிறக்காங்க. உன்னையும் ஒன்று தான், கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இப்போ நம்ம வெளியில் கேட்க ரிலீஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஜூன் 30 ஒத்துக்கவே மாட்டாங்க, அவ்வளோ நாளாக ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒன்றா ஃப்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க, அப்படி இல்லைன்னா கண்டனம் பெருசாக. இப்போ ஆளுநரை கண்டனம் தெரிவித்து அவர் உடனே உடனே பண்ணார்ல, அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இடியை இறக்க தயாராகிடுச்சு உச்சநீதிமன்றம். நம்மளால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.